அந்த பையன் உனக்கு பிறந்தவனா? எங்க எல்லாரையும் இத்தனை நாள் ஏமாத்திக்கிட்டே இருந்தியா?
என்ன மன்னிச்சிடுங்க ஆண்டி.
காலவரி எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு எங்க எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல நீ. செருப்பால அடிக்கணும்டி உன்னையெல்லாம்.
எவனையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ளைய பெத்துட்டு என் தலையில மிளகா அரைச்சிட்டல.
நீ பெத்த புள்ளைக்கு என் புள்ளைய அப்பனாக்கலான்னு இங்க கூட்டிட்டு வந்தியா?
விஜயாவின் ருத்ர தாண்டவம். சீன் ஓப்பனிங்ல முத்து வந்து நிக்கிறாரு. எல்லாரும் பேய் அரைஞ்ச மாதிரி அதிர்ச்சியில இருக்காங்க. அப்போ முத்து சும்மா நச்சுன்னு உண்மையா போட்டு உடைக்கிறாரு. என்ன எல்லாரும் முழிக்கிறீங்க? கிறிஷ் இவங்க பையனான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு 6-7 மாசத்துலயே அவ புருஷங்காரன் ஆக்சிடென்ட்ல போயிட்டான். அந்த செத்துப்போன புருஷனுக்கு பிறந்த பையன்தான் அந்த கிறிஷ் அப்படின்னு மொட்டை குட்டையும் உடைச்சிட்டாரு. இத கேட்டதும் விஜயா, அண்ணாமலை, மனோஜ், மீனான்னு எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. ஸ்ருதிக்கு தலையே சுத்திருச்சு. My God, இப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் புரியுதுன்னு சொல்லிட்டு பழைய விஷயம் ஒன்ன ஸ்ருதி ஞாபகப்படுத்துறாங்க. ஒரு வாட்டி சீதா ஹாஸ்பிட்டல்ல ரோகிணி செக்கப் போனப்போ இரண்டாவது குழந்தைக்கு செக்கப் வந்திருக்கீங்களான்னு அங்க நர்ஸ் சொன்னாங்கல்ல, அப்போ அதுவும் பொய் தான். அப்போ ரோகிணிக்கு பிறந்த முதல் குழந்தை கிறிஷ் தான் அப்படின்னு ஸ்ருதி கரெக்டா கணக்கு போட்டு சொல்லிட்டாங்க. விஜயாவுக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. ஏண்டி நீ சொன்னதெல்லாம் பொய்யா? அந்த பையன் உனக்கு பிறந்தவனா? ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா நீ? எங்க எல்லாரையும் இத்தனை நாளா முட்டாளாக்கி ஏமாத்திட்டே இருந்தியா அப்படின்னு கத்திக்கிட்டே ரோகிணி கன்னத்துல ஓங்கி ஒரு அறவிட்டாங்க. ரோகிணி அழுதுகிட்டே மாமனார் அண்ணாமலை கால்ல விழுந்து, அங்கிள் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்புதான், ப்ளீஸ் அப்படின்னு கதர்றா. அண்ணாமலை அருவருப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு. அடுத்து விஜயா கால்ல விழுந்து, ஆண்டி என்ன மன்னிச்சிடுங்க ஆண்டின்னு கெஞ்சுறா. விஜயா சும்மா இருப்பாங்களா? ஒரே எத்து அவளை எட்டி உதைச்சிட்டாங்க. ரோகிணி சுருண்டு போய் கீழே விழுந்துட்டா. அண்ணாமலை, அவளை உதைக்காத, அவ செஞ்சதுக்கு நீ செஞ்சது தப்பில்ல, ஆனா அவ பண்ணது மிகப்பெரிய துரோகம்னு சொல்றாரு. விஜயா விடல. கட்டையில போறவள கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளைய பெத்துட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு எங்க எல்லாரையும் நம்ப வச்சு என் பையன் கழுத்தை அறுத்துட்டியே, உன்னெல்லாம் அடிச்சா பத்தாது, சோறு தண்ணி இல்லாம பட்னி போட்டு கொல்லணும்னு ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே மனோஜ் கிட்ட போய், மனோஜ் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க மனோஜ்னு கெஞ்சுறா. மனோஜ் சும்மா பலார்னு ஒண்ணு விட்டாரு. எதுடி சொல்ல போற? உனக்கு பேச என்னடி தகுதி இருக்கு? பெரிய சாதனை பண்ணிருக்க, எவனையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளைய பெத்துட்டு என் தலையில மிளகாய் அரைச்சிட்டல, அதுவும் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தினியேன்னு மனோஜ் குமுறாரு. அதுக்கு ரோகிணி, இல்ல மனோஜ், நான் உங்களை லவ் பண்ணதெல்லாம் பொய் இல்ல, உண்மைதான், இப்ப கூட உங்களை ரொம்ப லவ் பண்றேன்னு சொல்ற. உடனே மனோஜ், எதுடி லவ்? நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு என்னை ஏமாத்தினியே, அது பேர் லவ் ஆ? என் மூஞ்ச பார்த்தா ஏமாளி மாதிரி இருக்கா? நான் தான் உலகத்துல பெரிய புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா எவ்ளோ பெரிய முட்டாளா இருந்திருக்கேன். எங்க அம்மாவை விட உன்னதானே அதிகமா நம்புனேன், ஏண்டி இப்படி ஏமாத்துனேன்னு சொல்லி கதறி அழுறாரு. ரோகிணி மனோஜ் கைய பிடிக்க ட்ரை பண்ணப்போ, சி தொடாத, உன் கைய மேல பட்டாலே எரியுதுன்னு உதறி விட்டுட்டாரு. ரோகிணி அழுதுகிட்டே, ப்ளீஸ் மனோஜ், நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, என் வாழ்க்கையில நடந்த சில கசப்பான விஷயங்கள், அதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்னாக போதோன்னு ஒரு கவலை, பயம், அடுத்தது என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு தான் இப்படி பண்ணேன்னு தன்னோட தரப்பு நியாயத்தை சொல்ல பாக்குறா. அதுக்கு மனோஜ், அப்போ என் லைஃப் அது எப்படி போனாலும் பரவாயில்லையா? உன் லைஃப் நல்லா இருந்தா போதும்னு மட்டும்தான் நீ சுயநலமா யோசிச்சிருக்கன்னு கேக்குறாரு.
ரோகிணி, இல்ல மனோஜ், நான் உங்களை கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான், அதெல்லாம் கொஞ்சம் கூட பொய் இல்லன்னு மன்றாடி பாக்குறா. விஜயா சும்மா விடுவாங்களா? ஏன் மானங்கெட்டவளே, உனக்கு என் புள்ள கூட வாழணுமா? என்ன நடிக்கிறியா நீ? உனக்கு ஏமாத்த வேற குடும்பமே கிடைக்கலையா? என் புள்ள வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் கனவு கண்டேன், அவனை இப்படி ஏமாத்திட்டியேடி, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமாடி. இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்க. உன்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரியை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. உன் புருஷன் செத்துட்டானா அதுக்கு என் புள்ள பலியாடாகணுமான்னு வெளுத்து வாங்குறாங்க. மேலும் விஜயா, அந்த குட்டி சாத்தான் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரும்போதே நான் டவுட் பட்டனே, இதெல்லாம் உன் பிளான் தானே? அவனுக்கு நல்லா நடிப்பு கத்து கொடுத்து என் புள்ளைய டேடின்னு கூப்பிட வச்சிருக்க, செருப்பால அடிக்கணும்டி உன்னையெல்லாம்னு ஆவேசப்படுறாங்க. ரோகிணி அண்ணாமலை கிட்ட போய், அங்கிள் நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்கன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு அவரு, என்னத்த புரிஞ்சுக்கணும், எவ்வளோ பொய், நினைச்சாலே நெஞ்சு படபடன்னு வருது. ஒரு பொண்ணால இப்படியெல்லாம் கூடவா ஏமாத்த முடியும்? நியூஸ் பேப்பர்ல படிக்கும்போது இப்படியெல்லாம் நடக்குமான்னு யோசிப்பேன். ஆனா உன்ன மாதிரி மனசாட்சியே இல்லாதவங்க இருக்கத்தான் செய்றாங்க. அப்புறம் அவர் தெளிவா சொல்றாரு, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க நினைச்சது தப்பில்லம்மா, ஆனா முதல் கல்யாணம் நடந்திருந்தோம் அத மறைச்சது பெரிய பாவம். கல்யாணத்துக்கு முன்னாடியே இத சொல்லியிருக்க வேண்டியது தானே. அப்பவும் மனோஜுக்கு உன்னை பிடிச்சிருந்தா நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே. ஆனா ஏமாத்தி பொய் சொல்லிதான் நீ ஒரு வாழ்க்கை வாழணுமா? அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையான்னு நச்சுன்னு கேக்குனாரு. கடைசியா முத்து குறுக்க வந்து, எனக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த பார்லர் அம்மா விஷயத்துல ஏதோ தப்பா இருக்குன்னு தோணிட்டே இருந்துச்சுப்பா, ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்றாரு. அண்ணாமலை பழைய கதையை ஞாபகப்படுத்துறாரு. அன்னைக்கு பணக்காரின்னு பொய் சொன்னதுக்கே வீட்ல எவ்ளோ பெரிய பிரச்சனையாச்சு, அத கூட நாங்க ஏத்துக்கிட்டோம். அப்ப கூட நான் கேட்டேன், இன்னும் ஏதாவது மறைச்சிருக்கியான்னு. இனிமே எதையுமே மறைக்க மாட்டேன்னு கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணல, நீ எங்களை மட்டும் இல்ல அந்த கடவுளையே ஏமாத்திருக்கன்னு ரொம்ப விரக்தியா பேசுறாரு. ரோகிணி அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட போய், அங்கிள் நான் மனோஜ் கூட தான் வாழணும், ப்ளீஸ் அங்கிள் ஏதாச்சும் பண்ணுங்கன்னு கெஞ்சுறாங்க. இத பார்த்ததும் விஜயாவுக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. வேகமா வந்து ரோகிணிய பலார்னு ஒரே அற, இவ்ளோ கூத்து பண்ணிட்டு இதுக்கப்புறமும் என் பையன் கூட வாழ விடுவேன்னு நினைச்சியா? உன்ன மாதிரி ஒரு அசிங்கத்தை நானே என் பையனுக்கு கட்டி வச்சிட்டேனே, இதுக்கு மேல நீ என் பையனுக்கு பொண்டாட்டியா இருக்கவே முடியாது. மனோஜ் இவளை அடிச்சு வெளியே துரத்துறா முதல்ல அப்படின்னு கத்துறாங்க. உடனே மனோஜும் கோவத்தின் உச்சிக்கு போய் ரோகிணியை பிடிச்சு வெளியே தள்ளுறாரு. போடி வெளியே போடின்னு கத்துறாரு. ரோகிணி விடாம வாசக்கதவை பிடிச்சுக்கிட்டு, சாரி மனோஜ், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை வெளியே போக சொல்லாதீங்க, எனக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கான்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. விஜயா சும்மா விடுவாங்களா? ஏண்டி யாரும் இல்ல, அதான் உன் புள்ளையும் ஆத்தாக்காரியும் நல்லா வச்சிருக்கியே, இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா இருந்துட்டு இப்ப வந்து என் பையனை ஏமாத்துறியான்னு கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு ரோகிணி விஜயாவை பார்த்து ஆண்டின்னு கூப்பிடுறாங்க. விஜயாவுக்கு இன்னும் காண்டாயிடுச்சு. என்னடி ஆண்டி, என்ன ஆண்டின்னு கூப்பிடாத, என் தலையிலே கல்ல தூக்கி போட்டுட்டல, உன்னை போய் நடு வீட்ல உட்கார வச்சேன் பாரு, என் புத்திய கழட்டி செருப்பாலே அடிச்சுக்கணும்னு வெளுத்து வாங்குறாங்க. மனோஜும் குறுக்க வந்து, இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது, நின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு வார்னிங் கொடுக்கறாரு.
வேற வழி இல்லாம ரோகிணி அண்ணாமலை, ரவி, ஸ்ருத்தின்னு வரிசையா எல்லார்கிட்டயும் போய் நீங்களாவது சொல்லுங்க, நீங்களாவது சொல்லுங்கன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு ரவி, உங்க பக்கம் ஏதாவது நியாயம் இருந்தா பேசலாம், இப்போ என்னத்த பேச முடியும்னு மூஞ்ச திருப்பிக்கிறாரு. ஸ்ருதியும் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, உங்க ஹஸ்பண்ட் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறாங்க. கடைசியா ரோகிணி ஒரு பெரிய சென்டிமெண்ட் பிட்ட போடுறாங்க. மனோஜ் ப்ளீஸ் மனோஜ், இன்னைக்குமே நீங்க தான் என் புருஷன், நீங்க கட்டின தாலி எப்பவுமே என் கழுத்துல தான் இருக்கணும், இது என் உடம்ப விட்டு போனா அடுத்த நிமிஷமே என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு பயங்கரமா டிராமா பண்றாங்க. இத கேட்டு விஜயா, ஏய் என்னடி இப்ப உத்தமி மாதிரி வேஷம் போடுற, சாகணும்னா வெளியே போய் சாவு, மனோஜ் முதல்ல அவ கழுத்துல இருக்கிற தாலிய கழட்டுடான்னு சொல்றாங்க. மனோஜ் கடுப்பாகி, இவ சம்பந்தப்பட்ட எதுவுமே எனக்கு வேண்டாமா, அந்த தாலிய வச்சு நான் என்ன பண்ண போறேன், அவளே கொண்டு போட்டோம் சொல்லிட்டு ரோகிணியை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் வாசல்ல இருந்து கீழே தள்ளி விடுறாரு. ரோகிணி உருண்டு போய் படிக்கட்டுக்கு கீழே விழுறாங்க. மனோஜ் மேல இருந்து அவங்கள பார்த்து, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, என் கண்ணுல இனிமே நீ பட்ட உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு டமார்னு கதவை சாத்துறாரு. இங்கதான் ஒரு ட்விஸ்ட். கதவை சாத்துனதுதான் தாமதம். கீழே விழுந்து கிடக்கிற ரோகிணி டக்குன்னு அழுகைய நிப்பாட்டுறாங்க. எழுந்து உட்கார்ந்து அப்படியே ஒரு ரிலாக்ஸான மூடுக்கு மாறிடுறாங்க. மீனாவை பார்த்து, ரொம்ப thanks Meena, இந்த வீட்ல என்ன பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சது உனக்கு மட்டும்தான், யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு கடைசியில முத்துக்கிட்ட எல்லாத்தையும் கக்கிட்டியே, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ஒரு பார்வை பாக்குறாங்க. அப்படியே சீன் வீட்டுக்குள்ள கட்டாகுது. எல்லாரும் ஷாக் ஆகி நிக்கிற. விஜயா உடனே, ஏய் என்ன சொல்லிட்டு போற அவ, உனக்கு அவளோட உண்மையெல்லாம் முன்னாடியே தெரியுமான்னு கேக்குறாங்க. முத்து நேரா மீனா பக்கத்துல போய், உனக்கு உண்மையெல்லாம் முன்னாடியே தெரியுமா, சொல்லு மீனா, உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. மீனா அமைதியா தலையாட்டி தெரியும்னு ஒத்துக்கிறாங்க. இத கேட்டதும் மொத்த குடும்பமும் ஆடி போயிடுறாங்க. அண்ணாமலையும் மனோஜும் எப்ப தெரியும், ஏன் சொல்லலன்னு கேக்குறாங்க. மீனா நடந்ததை சொல்றாங்க. தீபாவளிக்கு பாட்டி ஊருக்கு போயிருந்தப்போ அங்க குளக்கரையில ஒரு ஐயர் ரோகிணியோட அப்பாவுக்கு திவசம் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவ புருஷன் செத்துட்டாகவும் கிறிஷ் அவளோட பையன்னும் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்றாங்க. அப்படியே ஒரு பிளாஷ்பேக் வருது. அதுல ரோகிணி கிறிஷ கூட்டிக்கிட்டு வந்து மீனா கிட்ட கெஞ்சுவா, மீனா போய் உண்மைய சொல்லிடு, ஆனா அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு ஆச்சுன்னா நான் உயிரோட இருந்து பிரயோஜனம் இல்ல, நானும் என் பையனும் செத்துருவோம், என் பையனை அனாதையா விட எனக்கு விருப்பம் இல்லன்னு தற்கொலை மிரட்டல் விடுத்திருப்பா. மீனா அதை சொல்லி, அவங்க அவசரத்துல கிறிஷ ஏதோ பண்ணிடுவாங்களோ, ரெண்டு உசுறு போயிடுமோன்னு பயந்துதான் நான் உண்மைய சொல்லாம இருந்தேன்னு விளக்கம் கொடுக்கறாங்க. ஆனா மீனா சொன்ன காரணத்தை யாரும் ஏத்துக்கல. மனோஜ் கோவமா, அந்த பார்லர் அம்மா இவ்ளோ பெரிய பொய்ய சொல்லி ஏமாத்திருக்கா, அத 2 வருஷமா மறைச்சிருக்கா, ஆனா உனக்கு உண்மை தெரிஞ்சும் அத வீட்ல சொல்லாம மறைச்சிருக்க, இதுல தப்பு பண்ணது அவ மட்டும் இல்ல நீயும் தான்னு மீனாவ குற்றவாளியாக்குறாரு. விஜயாவும் சும்மா இல்லாம, நல்லா இருக்குடி உன் கதை, அவ செத்துருவேன்னு சொன்னாலாம், இவ அமைதியா இருந்தாலாம், அவ பிள்ளையோட செத்து போனா உனக்கென்னடி, இப்படி எல்லாரும் கூட்டமா சேர்ந்து என் பையன் வாழ்க்கைய கெடுத்துட்டீங்கன்னு புலம்புறாங்க. முத்து ரொம்ப கோவமாவும் அதே சமயம் வருத்தத்தோட மீனாவவே பாத்துட்டு இருக்காரு. கடைசியா முத்து, உனக்கு உண்மையிலே இந்த குடும்பத்து மேல அக்கறை இருந்திருந்தா, எங்க அப்பா மேல மரியாதை இருந்திருந்தா நீ அப்பவே உண்மையை சொல்லியிருப்பன்னு மீனாவை திட்டுறதோட இந்த எபிசோட் முடியுது.
மொத்தத்துல ரோகிணி வீட்டை விட்டு போனா போனா பழிய தூக்கி மீனா மேல போட்டுட்டு போயிட்டா. இப்போ எல்லாரும் மீனாவை தப்பா நினைக்கிறாங்க. இதத்தான் மீனா அன்னையில இருந்தே நீயே சொல்லிடு, நீயே சொல்லிடு, அப்புறம் பின்னாடி உண்மை தெரிஞ்சா மாமா என்னதானே தப்பா நினைப்பாங்கன்னு. மீனா நினைச்ச மாதிரியே மீனாவை தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் மீனா.